சாதாரணமா ஒரு வயலுக்கு தண்ணி கொண்டு போற வாய்க்கால் அது நம்ம வாழ்க்கைய பத்தின ஒரு ஆழமான உண்மைய சொல்லிக் கொடுக்க முடியும்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, மனித ஆற்றலை பத்தின ஒரு ரொம்ப அற்புதமான கருத்தை இந்த மாதிரி ஒரு எளிய உருவகம் மூலியமா விளக்குற ஒரு ஆன்மீக ஞானத்தை நம்ம இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த சிந்தனைக்கான மூலம் வேதாந்த பாரம்பரியத்திலிருந்து வந்த ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் ஒரு அற்புதமான வரிகள் தான். இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன்னா சேர்ந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, இந்த வரிகள் எவ்வளவு அழகா ஆரம்பிக்குதுன்னு. ஒரு கச்சிதமா சரியா அமைச்ச ஒரு வழித்தடத்தோட காட்சியோட தொடங்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? இயற்கையே நமக்கு ஒரு ஞானமான பாதையை காட்டுதுங்கிறது தான். ஆனா ஒரு நிமிஷம், இது வெறும் தண்ணி பத்தின விஷயம் மட்டும் இல்ல. இந்த எளிய உருவகம் இருக்கு இல்லையா, அது நம்ம வாழ்க்கையையும் நமக்குள்ள இருக்கிற அந்த அளவிட முடியாத ஆற்றலையும் பத்தின ஒரு ஆழமான உண்மைய புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவுது.
இந்த சிந்தனை ஒரு ரொம்ப ஆணித்தரமான கருத்தை முன்வைக்குதுங்க. அது என்னன்னா, இறைவனின் வழித்தடமாக மாறுவது மனிதனுக்கு கிடைத்த பாக்கியம். எவ்வளவு ஆழமான வரி இல்லையா? சரி, அப்போ அப்படி ஒரு வழித்தடத்தை நாம எப்படி உருவாக்குறது? ஒரு தகுதியான வழித்தடமா நாம மாறணும்னா அதுக்கு 4 நிபந்தனைகளை நிறைவேற்றணும்னு சொல்லப்படுது. வாங்க, அதுல 2 நிபந்தனைகளை, அதாவது அந்த வழித்தட்டோட அடித்தளத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம்.
முதல் மற்றும் மிக முக்கியமான நிபந்தனை என்ன தெரியுமா? அகந்தையின்மை. அதாவது நான்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறது. ஒரு ஆத்தோட ஆழமான படுகை எப்படி முக்கியமோ அது மாதிரி இதுதான் நம்மளோட இந்த தெய்வீக பயணத்துக்கான அடித்தளமா அமையுது.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நான் என்னுடையதுன்னு நாம நினைக்கிற அந்த அகங்காரம் இருக்கு இல்லையா, அத ஒரு ஆத்துல இருக்கிற பாறைகள் மாதிரி அந்த தெய்வீக ஆற்றல் நம்ம வழியா பாய்ந்து வர்றத தடுக்கிற ஒரு பெரிய தடையா அது இருக்குன்னு இந்த வரிகள் சொல்லுது.
சரி, அடுத்து ரெண்டாவது நிபந்தனை, தார்மீக நேர்மை. அகந்தையின்மைதான் அந்த ஆத்தோட படுகைனா, தார்மீக நேர்மைதான் அந்த ஆத்தோட ஓட்டத்தை வழிநடத்துற வலிமையான கரைகள். அப்படி ஒரு அழகான ஒப்பீடு இது.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த சக்தி வாய்ந்த ஓட்டம், அதாவது அந்த தெய்வீக ஆற்றல் எங்கேயும் சிதறி போகாம ஒரு நோக்கத்தோட சரியா பயணிக்கணும் இல்லையா? அதுக்கு தேவையான அந்த கட்டமைப்பையும் அந்த வலிமையும் கொடுக்கறது நம்மளோட நேர்மைதான் சொல்றாங்க.
சரி, இப்போ நாம கடைசி 2 நிபந்தனைகளுக்கு வருவோம். இது அந்த வழித்தடத்தோட தரத்தை பத்தியும் அதை எப்படி தொடர்ந்து பராமரிக்கிறதுங்கிறத பத்தியும் நமக்கு விளக்க போகுது.
யோசிச்சு பாருங்க, அந்த கரைகள் வலிமையா இருக்கணும்னா அது கட்டப்பட்ட பொருளும் தரமானதா இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த மூலப்பொருள் என்ன? அதுதான் தூய மனம். அந்த வலிமையான கரைகளுக்கான மூலப்பொருளே ஒரு தூய மனம்தான்னு இந்த வரிகள் சொல்லுது.
இது எவ்ளோ அழகா விளக்குது பாருங்க. நம்ம குணத்தோட வலிமை நம்ம எண்ணங்களோட, நம்ம நோக்கங்களோட தரத்திலிருந்து தான் உருவாகுது. நம்ம மனசு சுத்தமா இருந்தா நம்ம நேர்மையும் வலிமையா இருக்கும்.
கடைசியா நாலாவது நிபந்தனை, அதுதான் ஒழுக்கமான வாழ்க்கை. ஒரு வழித்தடத்தை கட்டுறது மட்டும் போதாது இல்லையா? அது எப்பவும் சுத்தமாவும் சரியாவும் வச்சுக்கணுமே. அதுக்கு தான் பராமரிப்பு, அதாவது மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது.
இது நமக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, ஒரு தகுதியான வழித்தடமா மாறுறதுங்கிறது ஏதோ ஒரு நாள்ல செஞ்சு முடிக்கிற வேலை கிடையாது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி, ஒரு வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய பராமரிப்பு.
ஆக சுருக்கமா சொன்னா, நமக்குள்ளேயே இந்த உருவக வழித்தடத்தை கட்டுறதுக்கான நாலு அத்தியாவசிய நிபந்தனைகள் இதோ. முதல்ல அகந்தையின்மைங்கிற படுகை, ரெண்டாவது தார்மீக நேர்மைங்கிற கரை, மூணாவது தூய மனம்ங்கிற மூலப்பொருள், கடைசியா நாலாவது ஒழுக்கமான வாழ்க்கைங்கிற பராமரிப்பு.
இதெல்லாம் கேக்கும்போது சுவாபாவிகமாவே நமக்கு ஒரு கேள்வி வரும். எதுக்காக இந்த வழித்தடத்தை நாம உருவாக்கணும்? இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ உழைக்கிறதுக்கு என்னதான் பலன்?
நம்ம மனசுல வர்ற இந்த கேள்விய எதிர்பார்த்த மாதிரி இந்த சிந்தனை ரொம்ப எளிமையான, ஆனா அதே சமயம் மிக ஆழமான ஒரு பதில நமக்கு தருது. அந்த பதில் இதுதான். இது எதையோ நம்ம தேடி போய் அடையறது பத்தினது இல்ல. தெய்வீகம், அந்த இறையாற்றல் நம்ம வழியா இயற்கையா பாய்ந்து வர்றதுக்கு நாம நம்மையே தயார்படுத்திக்கிறத பத்தினது. அது தானா நடக்கிற ஒரு விஷயம்.
அதனால இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முழு பயணமுமே ஒரு மாற்றத்துக்கானதுதான். தடைகள் நிறைஞ்ச ஒரு பாதையா இருந்த நாம தெய்வீகம் தடுங்கடையின்றி பாயக்கூடிய ஒரு அற்புதமான வழித்தடமா மாறுறதுதான் இதோட நோக்கம்.
இந்த சிந்தனையோட இறுதியில நாம ஒவ்வொருத்தரும் நம்மகிட்டயே கேட்டுக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி இதுதாங்க. இன்னைக்கு நம்மளோட இந்த உள் வழித்தடத்தோட எந்த பகுதியை நாம கவனிக்க போறோம்? நம்ம அகந்தைங்கிற படுகையா, நம்ம நேர்மைங்கிற கரைகளையா, நம்ம மனசுங்கிற மூலப்பொருளையா, இல்ல நம்மளோட அன்றாட ஒழுக்கம்ங்கிற பராமரிப்பையா? யோசிச்சு பாருங்க.